ஃப்ரெண்ட்ஸ், சுலபமான முறையில் செய்யக்கூடிய மட்டன் வறுவல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு சிம்பிளாக ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி மட்டன் வறுவல் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். வெறும் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட 4 கிராம்பு, 1 ஏலக்காய், ஒரு பெரிய துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு லேசாக வறுக்க ஆரம்பித்த உடனேவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான தீயில் வச்சுட்டு கருவேப்பிலை இலைகள் இது லேசாக சுருங்கி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அடியில் இருக்க சோம்பு சீரகம் எல்லாம் கருகிடும். அதனால் மிதமான தீயில் வச்சுட்டு இந்த பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்துக்கு இருக்கணும், ரொம்பவும் கருகிடக்கூடாது. ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இல்லைன்னா அடியில் இருக்க மிளகு சீரகம் எல்லாம் கருக வாய்ப்பு இருக்குது. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு இடையில் ஒரு 400 கிராம் மட்டனை ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா லேசாக கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இதோட ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே அதே அளவுக்கு அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 1 டீஸ்பூன் கூட சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டன் இதோட சேர்த்துக்கலாம். நான் உப்பு மசாலா எதுவும் சேர்க்காம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப தண்ணி கம்மியாக சேர்த்து மட்டனை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில கண்டிப்பாக கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வெந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், மசாலாக்கள்லாம் நல்லா மட்டனில் ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது இன்னும் கூட நல்லா ட்ரை ஆகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மறுபடிக்கும் மூடி போட்டு மூடி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வெந்திருக்கு. மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், சுலபமான முறையில் மட்டன் வறுவல் வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.